என் தங்க பிள்ளையே, உனக்காக இந்த varahi Amman ஓர் வெற்றி செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இதை நீ தவிர்த்துவிட்டால் மறுமுறை உன் கண்களில் நான் படமாட்டேன். என் பிள்ளை, நீ கஷ்டப்படுவதை இந்த varahi Amman பார்க்க முடியாமல் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ என்னை அலட்சியப்படுத்தாதே. என் தங்க பிள்ளையே, நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதை நடத்தி வைக்கத்தான் இந்த varahi Amman உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வதைத்தானே காண இந்த varahi Amman ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். இன்று இரவுக்குள் நான் உன் கண்களில் பட்டேன் என்றால் நீ அதை அலட்சியப்படுத்தி விடாதே. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை நீ மட்டும் தனிமையில் கேள். இது உனக்கான நல்ல நேரம் என்று இந்த varahi Amman உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ செய்யாத குற்றத்திற்கு இன்று குற்றவாளியாகி நிற்கின்றாய். பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்று சொல்வார்கள். அதுபோல உன்னை காப்பாற்றவே இந்த varahi Amman வந்திருக்கின்றேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத. தங்க பிள்ளையே, இன்று நீ விரும்பிய ஒரு நபரிடமிருந்து உனக்கான ஒரு நற்செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இதற்காகத்தானே இத்தனை நாளாக நீ ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். நீ எதிர்பார்த்த விஷயம் இன்று நடக்கப் போகின்றது. இதை உனக்கு இந்த varahi Amman தெரியப்படுத்தவே இன்று இங்கு வந்திருக்கின்றேன். இந்த varahi Amman இருக்கும்போது உனக்கு எந்த கெடுதலும் நடக்காது. என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நிம்மதி நிலைத்திருக்கப் போகின்றது. நீ நிம்மதியான வாழ்க்கை வாழத்தான் போகின்றாய். எதை பற்றியும் கவலைப்படாதே. இந்த varahi Amman உனக்கு துணையாக எப்பொழுதும் உன்னுடன் இருக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, தெய்வம் இருக்கும் பொழுதே இப்படி ஒரு அநீதி நடக்கின்றதே என்று கண்ணீரிட்டாயே. கண்டிப்பாக உனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். உனக்கு கெடுதல் செய்வர்களுக்கு நான் தண்டனை அளிக்கத்தான் போகின்றேன். இந்த varahi அம்மனை நம்பி நீ வந்துவிட்டாய். இனி உன் எதிரிகள் உன்னை நெருங்க முடியாது. உன் எதிரிகளை அழிக்கத்தான் இந்த varahi Amman வந்திருக்கின்றேன். இத்தனை நாளாக நீ சிந்திய கண்ணீருக்கு ஓர் விடிவு காலம் பிறந்துவிட்டது. நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் பேர் அதிசயத்தை உண்டாக்கப் போகின்றேன் இந்த varahi Amman. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களும் இந்த அம்மாவினால் தண்டிக்கப்படுவார்கள். எந்த குடும்பத்தில் பெண்களை அவமதிக்கின்றார்களோ அவர் இந்த varahi அம்மனின் கோபத்திற்கு ஆளாவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன்னை மனதளவில் மிகவும் புண்படுத்தியுள்ளார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த வாராகி அம்மன் சும்மா இருக்க மாட்டேன். அவர்களுக்கு தக்க பாடம் புகற்றுவேன். மீது நம்பிக்கை வைத்து நீ பொறுமையுடன் இரு. நீ தனிமையில் இருப்பதாக நினைத்து கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தப் போகின்றேன் இந்த வாராகி அம்மா. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. எவர் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்களோ அவர்களே உன்னை கண்டு உயர்ந்து பார்க்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை வெற்றியின் உச்சத்திற்கே கொண்டு செல்லப் போகின்றேன். நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு நன்மை உண்டாக்கும். உன் குடும்பத்துடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இதை தவிர்க்க எவராலும் முடியாது. உன் வீடு தேடி வந்த என்னை அவமதிக்காதே. ஒரு நிமிடம் இந்த வாராகி தாயை மனதார நினைத்து வேண்டிக்கொள். உன் துன்பம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இன்னும் ஓரிரு நாட்களில் உனக்கு ஒரு நல்ல செய்தி தரப்போகிறேன். வாராகி தாயான என் மீது முழு நம்பிக்கையோட காத்து கொண்டிரு. உனக்கு துணையாக இருப்பவள் இந்த வாராகி தாய். எதற்கும் அஞ்சாதே. உன் வேண்டுதலை நிறைவேற்றவே நான் வந்திருக்கின்றேன். நீ முதல் முதலில் என் வழிபாடு செய்வது எப்படி என்றால், உன் குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்க வளர்பிறை என்று தீபம் ஏற்றி வழிபாடு செய். உன் கடன் பிரச்சனை தீர தேய்பிறை என்று தீபம் ஏற்றி இன்னும் வழிபாடு செய். என்னை யாரெல்லாம் வழிபாடு செய்து வருகிறார்களோ அவர்களது குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. இந்த வாராகி தாயின் ஆசையை பெற்றவர்கள் வாழ்க்கை வெற்றிகரமாகத்தான் இருக்கும். தோல்வி என்பதே கிடையாது. நீ வறுமையோடும் வேதனையோடும் தவிப்பதை பார்க்க முடியாமல் உன்னை தேடி இந்த வாராகி அம்மன் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் உயரத்துக்கு செல்லப் போகிறாய். இந்த வாராகி தாயின் ஆசையை பெற்ற நீ உன் வாழ்க்கையில் வசதி வாய்ப்போடும் செல்வ செழிப்போடும் வாழப்போகிறாய். உன்னை அவதூறாக பேசிய உன் எதிரிகளை அழிக்க இந்த வாராகி அம்மன் வந்துவிட்டேன். நீ ஒரு பாவமும் அறியாதவன், மிகவும் நேர்மையானவன். உன்னையும் உன் குடும்பத்தாரையும் காப்பாற்ற வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். இனி உன் வெற்றியை தவிர்க்க எவராலும் முடியாது. உனக்கும் உன் மனைவிக்கும் இடையே எப்பொழுது பார்த்தாலும் சண்டை வந்து கொண்டிருப்பது ஏன் என்று தெரியுமா? நீ நன்றாக வாழ்வது பிடிக்காமல் உனக்கு செய்வினை செய்து விட்டார்கள். அதற்குத்தான் நீ நிம்மதி இல்லாமல் தவிக்கின்றாய். உன் பிரச்சனைகளை தீர்க்கவே இந்த வாராகி அம்மன் வந்துவிட்டேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு கெடுதல் செய்தவர்களை விரட்டி அடிக்கப் போகின்றேன். ஓம் வாராகி தாயே போற்றி என்று நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் பிறந்துவிட்டது. அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு உன் குடும்பத்தார் உன்னை அலட்சியப்படுத்தி ஒதுக்கி வைத்து விட்டார்கள். யார் உன்னை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களே உன்னை தேடி வரப்போகிறார்கள். நீ யார் மனதையும் புண்படுத்தாதே. உனக்கு இந்த varahi Amman துணையாக இருப்பேன். நல்ல மனதுள்ள உனக்கு எந்த கெடுதலும் வராது. நீ உள்ளத்தால் உயர்ந்தவன். என் செல்ல பிள்ளையே, ஏன் இவ்வளவு மன உளைச்சலோடு இருக்கின்றாய்? உன் வேதனை என்னவென்று என்னிடம் சொல். இந்த varahi Amman உன் வேண்டுதலை நிறைவேற்றவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். இந்த தீபாவளி திருநாள் என்பது உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கப் போகிறது. நீயும் உன் குடும்பத்தாரும் நிம்மதியான வாழ்க்கையை வாழத்தான் போகிறீர்கள். உன் எதிரிகளெல்லாம் அழிந்து போவார்கள். இன்று வாராகி தாயாகிய நான் உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால் நீதான் மிகவும் புண்ணியம் செய்தவன். நான் அவ்வளவு சுலபமாக யார் கண்களிலும் பட்டுவிட மாட்டேன். உனக்கு ஓர் நல்ல செய்தி வரப்போகின்றது. நீ வெகு நாட்களாக வேலைவாய்ப்பு தேடி மன நிம்மதியே இல்லாமல் தவித்து கொண்டிருப்பது நான் அறிந்தேன். உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையப் போகின்றது. ஓம் வராகி தாயே போற்றி என்று சொல்.
இன்று ஆதிபராசக்தி அம்சமான இந்த வாராகி அம்மனின் அருளை நீ பெற்றுவிட்டாய். இனி உன் வாழ்க்கையில் எந்த குறைகளும் இருக்காது. நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி என்று சொல். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நினைத்து நீ கலங்காதே. அந்த கஷ்டமான நேரத்தில் இந்த வாராகி அம்மனை நினைத்துக்கொள். உனக்கு துணையாக நான் இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி என்று சொல். உனக்கு ஏன் இவ்வளவு கோபம்? உன் முன் கோபத்தால் எத்தனையோ விளைவுகளை நீ சந்தித்து விட்டாய். வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நீ பொறுமையுடன் இருக்க வேண்டும். நீ வாராகியின் அருள் பெற்றவன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன் வேதனை என்னவென்று எனக்கு புரிகின்றது. உன் குறைகள் விலக ஓம் வாராகி தாயை போற்றி என்று 108 முறை சொல். உன் துயரம் விலகும். சொல்லும் வாக்கை கேள். நீ வெகு நாட்களாக படும் வேதனை என்னவென்று எனக்கு புரிகின்றது. என் மகளுக்கு எப்படா திருமணம் நடக்கப் போகின்றது, என் மனதில் உள்ள பாரம் எப்படா குறையப் போகிறது என்று தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, உன் மகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது. இனி நீ மன நிம்மதியுடன் இரு. உனக்கு இந்த வாராகி அம்மன் துணையாக இருப்பேன். நீ உன் குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைத்தாலும் உன்னை கேவலமாகத்தான் பார்க்கிறார்கள். நீ உனக்காக எதுவும் எடுத்து வைக்கவில்லை. ஆனாலும் உன்னை அவதூறாக பேசுகிறார்கள். என் செல்ல பிள்ளையே, நீ எப்பேற்பட்டவன் என்று இந்த வாராகி அம்மனுக்கு தெரியும். உன் அருமை என்னவென்று ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். கவலைப்படாதே, உனக்கு இந்த வாராகி அம்மன் துணையாக இருப்பேன். இத்தனை நாள் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஓர் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் எதிரிகள் செய்த சதியால் நீ மிகவும் கஷ்டத்தை பார்த்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கவே இந்த வாராகி அம்மன் வந்திருக்கின்றேன். இந்த உலகமே உன்னை பார்த்து வியந்து போகும் அளவிற்கு வாழ வைக்கப் போகிறேன் இந்த வாராகி அம்மன்.
நீ எவர் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்காதே.
நீ கஷ்டப்பட்டு உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களோ நீ நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற கூட்டம்தான் அதிகமாக இருக்குது. உன் கூடவே இருந்து உனக்கு குழி பறித்து விடுவார்கள். நீ உன் மனசாட்சிக்கு நேர்மையாக இருந்தாலே போதும், உன்னை எவராலும் எதுவும் செய்துவிட முடியாது. இந்த அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் இன்னும் கெடுதல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீ எதை பற்றியும் பயப்படாதே. உனக்கு கெடுதல் செய்பவர்களை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் இந்த varahi Amman. நீ எவ்வளவு கண்ணீரிட்டு அழுதாயோ அதற்கெல்லாம் உன் எதிரிகள் பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் உனக்கு எவ்வளவு கெடுதல் செய்கின்றார்கள். அவர்களுக்கு பதிலடி கொடுக்கப் போகின்றேன். இனி உனக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது. உன் எதிரிகளெல்லாம் அழிந்து போவார்கள். இந்த வெள்ளிக்கிழமை உனக்கு ஒரு அற்புத நாளாக இருக்கப் போகின்றது. நீ நினைத்த காரியம் நிறைவேறப் போகின்றது. நீ வேண்டிய வரம் கொடுக்கவே இந்த varahi Amman வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையான உனக்கு நீ கேட்ட வரம் தரவே வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போகின்றது. இந்த varahi Amman அருளால் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீடை தேடி வரப்போகின்றது. உன்னை எல்லோரும் இவன் கோபக்காரன், இவன் கெட்டவன் என்று தரம் தாழ்த்தி பேசுகிறார்கள். கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என் தங்கமே. என் தங்க பிள்ளையே, இந்த varahi Amman சொல்வதை கேள். உன் குடும்பத்தில் உள்ள கஷ்டம் விலக, உனக்கு கெடுதல் செய்யும் எதிரிகள் அழிந்து போக, இந்த varahi அம்மனின் அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அம்மனுக்கு ஓர் அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் உன் குடும்பத்தில் உள்ள கஷ்டம் விலகும். நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய். varahi அம்மனின் அதிசக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை கேள். ஓம் வாம் வாராகி நமக. ஓம் ரும் சாம் வாராகி கன்யாய நமக. எதிரிகளை அழிக்கக்கூடிய மந்திரம், உன் வறுமை நீங்கி உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் மந்திரம். இந்த varahi Amman உனக்கு துணையாக இருக்கப் போகின்றேன்.
என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எப்படா நல்ல நேரம் பிறக்கப் போகிறது என்று ஏங்கி போய் நிற்கின்றாய். உனக்கு கிடைத்ததோ வெறும் ஏமாற்றம்தான். என் குறைகளை யாரிடம் சொல்வது என்று தவித்து கொண்டிருக்கின்றாய். எல்லா தெய்வத்தையும் வேண்டியாச்சே, இனி யாருமே இல்லையே என்று கவலையோடு நிற்கின்றாய். உனக்கு இந்த varahi Amman துணையாக இருப்பேன். உனக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது. நீ என் கண்களில் பட்டுவிட்டாய். என்னை நினைத்து ஓம் வராகி தாயை போற்று என்று சொல்லி அகல் தீபம் ஏற்றி வை. உன் வாழ்க்கையில் உள்ள குறைகள் அனைத்துமே தீர்த்து வைப்பேன்.
என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி நான் வந்துவிட்டேன். நீ இத்தனை நாள் நடக்காது என்ற வேலையை நான் நடத்தப் போகின்றேன்.
உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி இவன் வாழ்க்கையை ஒழுங்காக வாழத் தெரியாதவன் என்று அவதூறாக பேசுகிறார்கள். எந்த குடும்பத்தில் தான் சண்டை வராமல் இருக்கின்றது? எல்லோர் குடும்பத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதற்கெல்லாம் நீ வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நீ மறந்துவிடு. என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாயோ அதைவிட 100 மடங்கு நன்மையை உண்டாக்கப் போகின்றேன். என் செல்ல பிள்ளையே, உன்னை எவர் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் நீ கலங்காதே. என் அன்பு குழந்தையே, நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன் உறவினர்களும் வியந்து பார்க்கும் அளவிற்கு நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். இந்த வாராகி அம்மன் அருள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். உனக்கு சகல சௌபாகியத்தையும் அள்ளித்தரப் போகின்றேன் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் உன் கண்களில் பட்ட அந்த நிமிடமே உன் வாழ்க்கையில் ஓர் மாற்றம் ஏற்படும். இது நிச்சயம். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உனக்கு துணையாக எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன் இந்த வாராகி அம்மன். தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மன் சொல்வதை கேள். உனக்கு வாய்ந்த திருமண வாழ்க்கையோ உனக்கு மன நிம்மதியே இல்லாமல் போய்விடுச்சு. நீ உன் குடும்பத்திற்காக எவ்வளவுதான் உழைத்து கொட்டினாலும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை.